அண்ணா, நம்ம நாளைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம் நம்ம சாயந்தரம் 4 மணிக்கு. அண்ணா, கட்சி சார்பா நாளைக்கு, கட்சி சார்பா நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்குண்ணே. ஏரல், ஏரல் பகுதி. ஏரல்ல, ஏரல்ல, ஏரல். சரி, வர சொல்லுங்கண்ணே. சொல்லுங்கண்ணே. நாங்க ரெடி பண்ணிடுவோண்ணே, நாங்க ரெடி பண்ணிடுவோம். அஞ்சு வர சொல்லுங்க, நாளைக்கு ரெடி பண்ணிடுவோண்ணே. நான் பர்மிஷன் லெட்டர் கொடுத்துட்டேன், இன்னைக்கு வந்து கொடுக்குறேன். சரிண்ணே, சரிண்ணே. இல்லைண்ணே, இன்னைக்கு தான் பண்றாங்க அவங்க. நம்ம நாளைக்கு 4 மணிக்கு வச்சாச்சு. தகவல் சொல்லி செய்தி போட்டோம். நீ திருநெல்வேலியில பண்றாங்க சிபிஎம் வந்து.
1ஆம் தேதி.
ஆமா.
வன்னியரசு வந்து புதுக்கோட்டை வர்றாரு.
நாளைக்கு வேணா அண்ணனை வர சொல்லுங்கண்ணே. நாளைக்கு நாங்க 4 மணிக்கு ரெடி பண்ணிடுறோண்ணே. நான் மெசேஜ் உங்களுக்கு போட்டு விட்றோம் அண்ணே. சரிண்ணே, சரிண்ணே. ஐயா வந்து அண்ணா, ஒரு நிமிஷம் பேசுங்க ஐயா.
ஐயா. சரி, நிதானமா இருங்க.
பேசுங்க.
ஐயா. சரி, சரியா. சரியா, சரியா. சரியா, சரியா. இந்த பணம்லாம் நான் ஒன்றும் வாங்க மாட்டேன் ஐயா. இல்லை, அதில் ஒரு கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன் ஐயா. சரி, சரியா, சரியா, சரி.